திரு ரவீந்திரன் துரைசாமி, விஜயனுடைய இந்த அரசியல் வருகை என்பது, அரசியல் தொடக்கம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இல்லை என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் என்று சொல்லியிருக்கிறார். இருபத்தி ஆறு அப்படிங்கிறப்ப யாருக்கு அவர் போட்டி, யாருக்கு அவர் சவால்?
அதாவது இருபத்தி நாலு ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்த பிறகு தான் இருபத்தாறை சொல்ல முடியும். இருபத்தாறுக்கு முன்னாடி ரஜினி வருவாருன்னு சொல்லும்போது கமல் வந்த மாதிரி அஜித்குமார் கூட எட்டு மாதத்துக்கு முன்னே கட்சி ஆரம்பித்து வந்துடலாம். அப்போ வரலாம், வராமலும் இருக்கலாம். க நடிகனுக்கு அரசியல் தேவையில்லை, கலைஞன் ஆஸ்கார் அவார்டுகளின் வித்வான்னு சொன்ன கமலஹாசனே கட்சி ஆரம்பித்தார். கலைஞனுக்கு கலை தான் முக்கியம், அரசியல் தேவைன்னு சொன்ன அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே கடைசி அவர் கட்சி ஆரம்பித்த சூழ்நிலையும் உண்டு. பாப்புலாரிட்டி உள்ளவங்க எப்போ வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். இது இது மாதிரி அண்ணன் ஷியாம் ரொம்ப தெளிவாக சொன்னார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரு ஐம்பது பதினஞ்சு சதவீத கட்சி ஒரு சமுதாய இயக்கத்தில் ஆரம்பித்து பதினஞ்சு சதவீத கட்சியில் கலைஞர் அண்ணா தலைமையில் கலைஞர் மக்கள் திலகம், அது பிறகு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டில் இருபத்தி ஏழு சதவீத கட்சியில் போர் பொலிட்டிக்ஸ் பண்ணி காமராஜன் தலைவர் அண்ணாயின் வழிகாட்டின எம்எல்சி பதவி ரிசைன் பண்ணி கட்சிக்குள்ளே தவிர்க்க முடியாத சக்தியாக நின்று அறுபத்தேழில் குண்டடிப்பட்டு எழுபத்தி அறுபத்தொம்போதில் கலைஞர் முதல்வராவதுக்கு குட் ப்ரோ குவிட் ப்ராசஸில் அதுக்கு உதவி பண்ணி அதற்கு பிரதிபலனாக பொருளாளர் போஸ்ட் வாங்கி எழுபத்தொன்னில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுத்த ஒரு கட்சியில் உள்ள பிளவு, திமுக பொருளாளர் திமுக தலைவரிடம் கணக்கு கேட்டு பிளந்து போகிறார். அவர் ஒரு முன்னணி நடிகர், அது வந்து இந்த இடத்துக்கு பொருந்தாது. அதே மாதிரி தமிழக முன்னேற்ற முன்னணி ஆரம்பித்து ரெண்டு சதவீதம் போன சிவாஜியும் பொருந்தாது.
சிவாஜி கணேசன்,
சரத்குமார் ஆயிரம் ஓட்டு கீழே போன சரத்குமாரும் இங்கே பொருந்தாரு, ராஜேந்தரும் பொருந்தாது, பாக்கியராஜும் பொருந்தாது,
எஸ்எஸ்ஆர் கார்த்திகெல்லாம் விட்டீங்களே.
பொருந்தாது. அதுவும் பொருந்தாத விஷயம்தான். இது எங்கே பொருந்தும்னா பாப்புலாரிட்டி உள்ள ஒருத்தருக்கு வாக்கு வலிமை கிடைக்குங்கிறத விஜயகாந்த் நிரூபிச்சிருக்கிறாரு, கமலஹாசன் நிரூபிச்சிருக்கிறாரு. அவங்க வந்த கால சூழல் அதை முடிவு பண்ணுது. அதே மாதிரி இவர் வரக்கூடிய கால சூழலும் முடிவு பண்ணுது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் திமுக வெர்சஸ் அதிமுகன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது அச்சினை பொருள்களுக்கு இடையிலான ஃபைட்டு. அப்படி அல்ல. திமுக வெர்சஸ் அதிமுகங்கும் போது ரெட்டை இலை சின்னத்தை மக்கள் திலகம் எம்ஜிஆர் கையாண்ட போது மூன்று தேர்தலிலும் வெற்றி பெற்றது ரெட்டை இலை. புரட்சி தலைவி ஜெயலலிதா கையாண்ட போது கலைஞரை விட அதிக வெற்றியை பெற்றார்கள். இப்பொழுது மு க ஸ்டாலினுக்கு எதிராக இரட்டை இலை வந்து படுதோல்வியை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறது, விக்கிரவாண்டி நாங்குநேரி தவிர்த்து. அப்போ இன்னைக்குள்ள அரசியல் திராவிட இயக்க மூத்த தலைவரான கலைஞரை விட தேர்தல் வெற்றியில் தனி மெஜாரிட்டி இருபத்தாறில் கலைஞர் பெறாத, ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் பெறாத மெஜாரிட்டியை இருபத்தி ஒன்றில் மு க ஸ்டாலின் பெற்றிருக்கிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் போன பிறகு இருபது இடங்களுக்கு மேல் கலைஞர் மக்களவையில் பெறாத இடத்தை மு க ஸ்டாலின் பெற்றிருக்கிறார் என்றால் இன்றைய அரசியல் மு க ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ். அந்த அதர்ஸில் முன்னணியில் நிற்கிறது இபிஎஸ், அடுத்து ஓபிஎஸ். ஓபிஎஸ் மற்றவங்க ஒத்துக்க மாட்டாங்க. என்றாலும் இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்து தான் அதிமுகவாக இருந்தாங்க. தனித்து இபிஎஸ் போய் தமிழக அளவில் வாக்க நிரூபிக்கல. அடுத்தபடியாக சீமான், அன்புமணி ராமதாஸ், இன்னைக்கு கூட டாக்டர் ராமதாஸ் நேற்று கூட அன்புமணி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிற அளவுக்கு தான் அந்த வியூகம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
பாஜக.
பாஜக தமிழகத்தில் முன்னெடுப்பு நடத்துகிறாங்க. அண்ணாமலை தமிழிசை பொன்னார் மாதிரி பிரசிடெண்ட்டாக இல்லாமல் லீடராக வர்றாரு. ஸோ மு க ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி, பன்னீர்செல்வம், சீமான், அண்ணாமலை, அன்புமணின்னு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் இருக்குது. சுருங்க சொல்ல போனால் ஷியாமண்ணனுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு அது புரியலாம் கூட ஷியாமண்ணனுக்கு நன்றாக தெரியும். ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டில் பெருந்தலைவர் காமராஜ் வர்சஸ் அதர்ஸ்னு இருந்த அண்ணா, கம்யூனிஸ்ட்டு, பல தலைவர்கள் இருந்த ராஜாஜி இருந்த ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு மு க ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் இருக்குது. காரணம், மு க ஸ்டாலினோட இருக்கக்கூடிய கட்சிகள் யாருமே சிஎம் கேண்டிடேட்னு கிளைம் பண்ணதுக்கு இல்லாத கட்சிகளாக தான் இருக்கிறாங்க, கேட்லிஸ்ட் போல்ஸாக தான் இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு அந்த அணியும் இன்டாக்டாக அப்படியே நிற்கணுங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு என்ன பொசிஷனுங்கிறத பார்க்கணும். அந்த பொசிஷனுக்கு பிறகு இவர் வரக்கூடிய இருபத்தி ஆறில் அரசியல் நிலைமைகள் எப்படி இருக்குங்கிறத அதை முடிவு பண்ணும். மீண்டும் சொல்கிறேன், ரஜினி அரசியலுக்கு வருவேன்னு சொன்ன மாதிரி, கமல் வந்த மாதிரி விஜய் அரசியல்னு சொல்லும்போது எட்டு மாதத்துக்கு முன்னாடி இன்னொரு நட்சத்திர நடிகர் களத்துக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் so many ifs and buts.
இது அஜித்தோடைய அரசியல் வருகை என்பது உங்களுடைய இந்த கடந்த கால நிகழ்வுடைய யூகமா அல்லது உங்களுக்கு ஏதேனும் பிரத்யேக தகவல் ஆலோசனை?
பலரும் அதை பேசுகிறாங்க. ஏன்னா விஜய் ஒரு அரசியல் சக்தின்னு சொல்கிறது அந்த தொழிலுக்கு போட்டியாளர்களை விட நூறு ரூபாய் வசூல் வரணும்னா நூற்றி ஐம்பது ரூபா வசூல் வருதுங்கிறத அஜித் உணர்றாரு, விஜய் சூர்யா உணர்றாரு. ஏன் இளம் நடிகரான அடுத்த தலைமுறை இளம் லேட்டஸ்ட் நடிகரான சிவகார்த்திகேயன் போன்றவர்கள் கூட உணர்றாங்க. அரசியல் ரீதியாக ப்ரமோட் பண்ணுறது, ஆட்களை வச்சு பிரச்சாரம் பண்ணுறது, இதெல்லாம் சினிமாவுக்கு வசூலை உயர்த்துது. மக்கள் தலைமை எம்ஜிஆருக்கும் திமுக கழகம் எந்த அளவுக்கு மினிமம் கேரண்டியை கொடுத்து இது பண்ணதுங்கிறது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இது அரசியல் கட்சி இல்லைனாலும் தனிநபர் தன் தொழில் வளர்ச்சிக்கு முயற்சி பண்ணுறது தப்பு இல்லை. விஜய் அதை முயற்சி பண்ணுறதை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். ஸோ அந்த பார்வை மற்ற நடிகர்களுக்கு இருக்குது. எப்படி ரஜினிக்கு ஒரு பெரிய இது இருக்கும்போது கமலஹாசன் திடீர்னு இருபத்தாறில் வந்தார் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு பார் பார்வையும் அனலிஸ்ட் அண்ணன் ஷியாமணன் சொன்னார்ல,
அப்படி பார்த்தா அங்க ரஜினி வரல, கமல் வந்துட்டாரு, இங்க விஜய் வந்துட்டார்ல.
வந்துட்டா சொல்லியிருக்கிறாரு. இருபத்தி நாலில் இல்லை, இருபத்தி ஆறு தானே, இன்னும் முப்பது மாதங்கள் இருக்குது இல்லையா. அப்போ எட்டு மாதத்துக்கு இடையில இன்னொருத்தர், நான் என்ன சொல்றேன்னா there are so many ifs and buts, there are so many ifs and buts.
வாய்ப்புகள் சொல்றீங்க, வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு களத்தில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்கிற களம் மாறுதா அல்லது இதில் யாராவது எமர்ஜ் ஆகுறாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சீமான் எமர்ஜ் ஆகிட்டார், அவர் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் மேலே வந்துட்டார்னா நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் ஆன மாதிரி அவரும் ப்ரொஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். ஸோ இதெல்லாம் இருபத்தி நாலுக்கு பிறகு இருபத்தி ஆறில் எப்படி களம் அமைதுங்கிற வச்சு தான் விஜயை சொல்ல முடியும். இப்போ நம்ம சொல்கிறது ஆசை, எதிர்பார்ப்பு, விருப்பம், இந்த அடிப்படையில் பலரும் ப்ரெடிக்ட் பண்ணலாம். ஆனால் ஒன் திங், விஜயகாந்த் வரும்போதும் பாதிக்கப்பட்டது அதிமுக தான். எம்ஜிஆர் ஜெயலலிதா எம்ஜிஆர் முன்னிருந்து வந்த கட்சி ஆட்சிக்கு வராமல் வந்து விஜயகாந்த் வந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்ததில் பாதிப்படைஞ்சது. கமலஹாசன் வரும்போதும் பாதிப்படைஞ்சது அதிமுக தான். அன்னைக்கு வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நாற்பத்தைந்து சதவீதம் இருந்த கட்சி இருபது சதவீதத்துக்கு போயிட்டு அதில் வந்து பாதிப்படைந்தது அதிமுக தான்.
உங்களுடைய பார்வையின் வியூகத்தின்படி வியூகத்தின்படி திமுகவுக்கு பெரிதாக இழப்பு இருக்காது, அதிமுகவுக்கு இழப்பு இருக்குங்கிறீங்க.
அதிகார பலத்தில் இருந்தக்கூடிய கட்சி, வெற்றியில் இருக்கக்கூடிய கட்சி வந்து இழப்பை சந்திக்கிறது குறைவு. தோல்வியில் இருக்கக்கூடிய கட்சி, அதிகாரம் இல்லாத கட்சி தான் ஒரு புது ஃபோர்ஸ் வரும்போது இழப்பை சந்திக்கும். ஸோ தோல்வி அடைஞ்ச கட்சி ஒரு புது போல்ஸ் வரும்போது தோல்வியிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டு வெற்றிக்கு போகிறது வந்து கஷ்டப்படும். வெற்றி பெற்ற கட்சிக்கு தன்னோட எதிர்ப்பு ஓட்டு, ஷியாமண்ணன் அது தெளிவாக சொன்னார், எதிர்ப்பு ஓட்டு பிரிகிறது லாபமாக இருக்கும். குறிப்பாக இந்திரா காந்தி அம்மையாருக்கு இங்கே பெரிய மாசு உண்டு. எண்பதாம் ஆண்டு புதிய சக்திகள் வராததுனால இந்திரா காந்தி அம்மையார் தலைமை கிடைச்ச வாக்குகள் மக் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தலைமைக்கே கிடைச்சி சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். ஆனால் சோனியா காந்தி அம்மையாருக்குள்ள மாசில் வெற்றி பெறும்போது விஜயகாந்த் களத்துக்குள்ளே வந்ததுனால ஜெயலலிதா அம்மையாருக்கு வர வேண்டிய வாக்குகள் கர்டராகி கலைஞருக்கே அது சாதகமாச்சு. இப்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் ராகுல் காந்திக்குள்ள மாசு வந்து ஸ்டாலினுக்கு வரல, அது எடப்பாடிக்கு சாதகமாக இருந்து சீமான் ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஓட்டை உயர்த்தியது ஸ்டாலினுக்கு வந்து தனியாட்சி வர்றதுக்கு உதவி பண்ணிச்சு.
பேசுவோம்,
ஆக கடந்த கால சம்பவங்களின் அடிப்படையில் விஜயின் வருகை மு க ஸ்டாலினுக்கு ஒரு அனுகூலமும் எடப்பாடி பழனிசாமிக்கு, அதாவது அதிமுக ரெட்டலைக்கு ஒரு சூரியனுக்கு, ஆளும் சூரியனுக்கு சாதகமும் தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு பலகீனம் கொடுக்குங்கிறது தான் ஒரு பார்வை.
பார்க்கலாம்,
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பார்த்துக்கிட்டு தான் சொல்ல முடியும்.
தொடர்ந்து பேசலாம் சார்.